ஹாய் நண்பர்களே, வணக்கம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கிராஸு, நல்லா அருமையான மடி செட்டு, தோட்டத்து முறையில் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. எப்படி மேயுதுன்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் எந்த கரம்பாக இருந்தாலும் சரி, வரப்பாக இருந்தாலும் சரி, விட்டிங்கன்னா பில்லு தீவனத்தில் அருமையாக மேயுங்க. நல்ல மழைக்கு வெயிலுக்கு தாங்கக்கூடிய மாடு. இரண்டாவது ஈத்து, இன்னும் கன்று போட ஒரு வாரம் எடுத்துக்கும். நல்ல பை செட்டு பாருங்கள், கருப்பு காம்பு. குறைஞ்சபட்சம் 18 லிட்ரு பேசுன்னு சொல்லிக்கிறாங்க தோட்டத்துக்காரரு. இப்போ வந்து இது வந்து தோட்டத்துக்காரர்கிட்ட தான் இருக்குது. நல்ல மடி செட்டு உள்ள மாடுங்க. பையெல்லாம் பை செட்டை பாருங்கள், நல்லா பாருங்கள். இது வந்து ரெண்டாவது ஈத்து, பல்லு 6 பல்லுங்க. நல்ல ஒரு அருமையான உடல் கொண்ட மாடு. மடி செட்டு அருமையாக பாருங்கள். பை இன்னும் வந்து ரொம்ப லூஸ் இருக்குங்க. பை இன்னும் இறங்கும். இன்னும் கன்று போட ஒரு வாரம் எடுத்துக்கும் டைம் சொல்லிக்கிறாரு தோட்டத்துக்காரரு. பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் அருமையாக மேயுங்க. எந்த வெயிலுக்காக இருந்தாலும் மழைக்காக இருந்தாலும் நல்லா தாங்குங்க. மாடு வந்து இப்போ ஹெச்எப் கலரில் இருக்குது, ஆனால் சர்ச் கிராஸ் தான் அது. எப்படியாப்பட்ட வெயிலாக இருந்தாலும் தாங்குங்க. மழைக்கு எவ்வளோ மழையாக இருந்தாலும் தாங்குங்க. மாடு ஃபேட்டஸெல்லாம் அருமையாக வருங்க. கொம்பு வெள்ளை கொம்பு மாடுங்க. பால் நல்லா கறக்கும். காம்பு பூங்காம்புங்க, நல்லா பொச பொச பொசன்னு இருக்குங்க. பால் கறக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். மடிக்கூச்சம் இல்லாத மாடுங்க. சின்ன பிள்ளைங்க கூட மாடு பிடிக்கலாம். பால் கறக்கிறதுக்கும் அதே மாதிரிங்கன்னா உங்களுக்கு மிஷினுக்கும் செட் ஆகும், கையில் வீசுறதுக்கும் செட் ஆகும். கை கறவைக்கு அருமையாக இருக்குங்க. கன்றுக்குட்டி கூட வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கன்றுக்குட்டி இல்லாதவங்க மாடு அருமையாக பால் கறக்கும், சோப்பு வைக்கும். இப்போ வந்து இந்த மாடு சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாடு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேங்க. தோட்டத்துக்காரருக்கு நேராக பேசி தெரிஞ்சுக்கோங்க. வேணுங்கிறவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க.
பாருங்கள், அந்த மேய்ச்சல் பார்த்தீங்கன்னா வரப்பில் பக்கத்தில் இருக்கிற கரம்பில் எப்படி மேயுதுன்னு மட்டும் பாருங்கள். அருமையாக மேயுங்க. மேய்ச்சலுக்கெல்லாம் நீங்கள் எப்படி கட்டினீங்கனாலும் சூப்பராக மேயும். சின்ன பிள்ளைங்க கூட பிடிக்கலாமாங்க. எப்படி மேயுதுன்னு மட்டும் பாருங்கள். இந்த மாட்டினுடைய விலை இன்னும் பார்த்தா தோட்டத்துக்காரர் எவ்வளோ சொல்கிறாருன்னா 60,000 ரூபா சொல்கிறாருங்க. முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு வந்து அருமையான மாடு, உடலமைப்பு கொண்டது. மடிப்பை எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம பையங்க. பை இன்னும் லூஸு கிடக்குதுங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வாரம் சொல்லிருக்கிறாருங்க. ஒரு 4 நாள் 3 நாள் முன்ன பின்ன ஆகலாம். ரெண்டாவது ஈத்து தாங்க. மாடு அருமையான உடலமைப்பு கொண்டது. இதே கூட இன்னொரு மாடு இருக்குங்க. அந்த மாடு பார்த்திங்கன்னா கை கறவைங்க, கன்றுக்குட்டி இல்லை. பார்த்தீங்கன்னா அது மூணாவது ஈத்து, மூணாவது கன்று போட்டு பால் பீசிக்கிட்டு இருக்குங்க. பால் வந்து 4 லிட்ரு வருதுங்க. அது கடமுளப்பாக இருக்குதுங்க. அதையும் காமிக்கிறேங்க. அது கொஞ்சம் மிக மிக குறைஞ்ச விலையில் தான் கொடுக்குறாரு. வேணும்னா ரெண்டும் சேர்ந்தாப்புல கூட நீங்கள் பிடிச்சிக்கலாங்க. நல்லா இந்த மாடு அருமையாக பண்ணைக்கும் செட் ஆகும், வீட்டில் பால் பீசுறதுக்கும் செட் ஆகுங்க. சூப்பரான மாடுங்க. தேவைப்படுறவங்க இந்த கீழே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்கிட்டு போய் நல்லா பயன்பெறுங்க. அருமையான மாடுங்க, தோட்டத்திலே இருக்குதுங்க. நம்ம வந்து அங்கங்கே ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட போயிட்டு வர்றதெல்லாம் இல்லைங்க. தோட்டத்துக்காரர்கிட்ட நீங்கள் நேராக பேசி வாங்கிக்கலாங்க. விலையும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாங்க.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, பாய்.